தற்போதைய அண்மை செய்தியாக, பழம்பெருமையை பறைசாற்றும் வடிவம் இன்று நவீனத்துவத்தின் அடையாளமான வடிவம். 1958ஆம் ஆண்டின் தொடர்ச்சியான இன்றைய ஜாகுவார் லேண்ட்ரோவர் காரை தாம் இயக்கிய அனுபவ புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து மகிழ்ச்சி அளித்திருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். 1958ஆம் ஆண்டின் தொடர்ச்சியான இன்றைய ஜாகுவார் லேண்ட்ரோவர் காரை தாம் இயக்கிய அனுபவ புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். எனது விருப்பம் எப்போதும் நான்கு சக்கர வாகனங்கள் மீதுதான் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். 1958ஆம் ஆண்டின் தொடர்ச்சியான இன்றைய லேண்ட்ரோவர் காரை தாம் இயக்கிய அனுபவ புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து மகிழ்ச்சி தெரிவித்திருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். பழம் பெருமையை பறைசாற்றும் வடிவம் இன்று நவீனத்துவத்தின் அடையாளமான வடிவம் என்றும் தெரிவித்திருக்கிறார். எனது விருப்பம் எப்போதும் நான்கு சக்கர வாகனங்கள் மீதுதான் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம்.